உங்களுடைய ப்ரொஃபஷனில் ஒரு ரிக்ரெட்னா என்ன ரிக்ரெட் பண்ணீங்க?
சரோஜா படம் நான் பண்ண வேண்டியது எனக்கு மிஸ் ஆச்சு.
ஓ, என்ன கேரக்டர்?
ரொம்ப அழுதேன். இவர் பண்ண கேரக்டர் மிர்ச்சி.
SHIVA பண்ண கேரக்டர்.
அடுத்த நாள் எனக்கு ஃபோட்டோ ஷூட்.
ஓகே.
அடுத்த நாள் எனக்கு ஃபோட்டோ ஷூட்டு. இன்னைக்கு நைட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் பண்ணல, வேற ஒருத்தர் பண்ணுறாரு. ஏன் அப்படின்னு தெரிலங்க அப்படின்னு ஃபோன் வச்சுட்டாங்க. அது எனக்கு மிகப்பெரிய ரிக்ரெட், பண்ணியிருக்கலாமோ. பட் அல அகைன் ப்ரோ, அதான் சொல்கிறேன்ல, எல்லாமே வந்து யாவும் நன்மைக்கே அப்படின்னு தான். அது அவர் பண்ணாரு, அவருக்கு நேரம் நல்லா இருந்துச்சு, அவரோட அவரோட முயற்சிக்கு அந்த வாய்ப்பு கதவு தட்டிருச்சு, போய் மாட்டிக்கிச்சு. நம்மளோட முயற்சிக்கு இன்னும் அந்த வாய்ப்பு ஓப்பன் ஆகல அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். ஸோ அவர் வந்து அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணாரு, நல்ல ஜனங்க மத்தியில் ஒரு பெரிய ஹீரோ ஆனார்.
ஆமாம்.
ஐ மீன் அவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு fan following create base create பண்ணார். ஒரு கியூட்டான சாக்லேட் ஹீரோ மாதிரி ஆனார் அவர். ஸோ அது அது அவரோட இது அப்படி இருக்குது. ஸோ நம்மளுக்கு இன்னும் வரல அந்த டைமில். அஃப்கோர்ஸ் யாராக இருந்தாலும் அந்த டைமில் கொஞ்சம் உடஞ்சி போவாங்க. நானும் உடஞ்சி, நானும் மனுஷன் தானே, நான் ரோபோவா உடஞ்சி போனேன். பட் அதுக்கப்புறம் ஓகே.
எந்தெந்த படங்கள் தவற விட்டீங்க நீங்களா?
இல்லை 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 நான் என்ன தவறு விடுற அளவுக்கு நம்ம என்ன பெரிய பெரிய நடிகர்லாம் இல்லை ப்ரோ. இது எனக்கு கிடைச்சது, இது போச்சே, இது தவற விடுறதுலாம் இல்லை, இது எனக்கு போச்சேன்னு தான் நான் ஃபீல் பண்ணனே தவிர நானா எதுவுமே தவறெல்லாம் விட்டதில்லை.
ஓகே ஓகே.
ஏங்க வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கோம், நம்ம ஒரு விஷயத்தை தவற விடுவோமா அப்படிலாம் கிடையாது.